திருத்தூதர் பணிகள் அதிகாரம் பதிமூன்று அந்தியோக்கிய திருச்சபையில் பர்னபா நீகர் எனப்படும் சிமியோன் சிரேன் ஊரானாகிய லூக்கியு குறுநில மன்னன் ஏறதுடன் வளர்ந்த மனாயின் சவுல் ஆகியோர் இறைவாக்கினராகவும் போதகராகவும் இருந்தனர் அவர்கள் நோன்பிருந்து ஆண்டவரை வழிபடும் போது அவர்களிடம் பர்ணபாவையும் சவுலையும் ஒரு தனிப்பட்ட பணிக்கென அழைக்கிறேன் அந்த பணிக்காக அவர்களை ஒதுக்கி வையுங்கள் என்று கூறினார் அவர்கள் நோன்பிருந்து இறைவனிடம் வேண்டினார்கள் தங்கள் கைகளை அவ்விருவர் மீது வைத்து அமர்த்தி அவர்களை அனுப்பி வைத்தார்கள் இவ்வாறு அனுப்பப்பட்டவர்கள் சென்றார்கள் அங்கிருந்து சைப்ரஸுக்கு கப்பல் ஏறினார்கள் அவர்கள் சாலமி நகருக்கு வந்து அங்குள்ள யூதரின் தொழுகை கூடங்களில் கடவுளின் வார்த்தையை அறிவித்தார்கள் யோவானை தங்கள் உதவியாளராக கொண்டிருந்தார்கள் அவர்கள் பாப்போ வரை அந்த தீவு முழுவதும் சென்றார்கள் அங்கு பாரேசு என்னும் பெயருடைய போலி இறைவாக்கினான யூத மந்திரவாதி ஒருவனை கண்டார்கள் அவன் அத்தீவின் ஆட்சியாளரான செர்கியூ பவுலை சேர்ந்தவன் அறிஞரான அந்த ஆட்சியாளர் கடவுளின் வார்த்தையை கேட்க விரும்பி பர்ணபாவையும் சவுலையும் தம்மிடம் வரவழைத்தார் எலிமா என்னும் மந்திரவாதி அவர்களை எதிர்த்து நின்று ஆட்சியாளர் நம்பிக்கை கொள்ளாதபடி அவரது கவனத்தை திருப்ப முயன்றான் எலிமா என்றாலே மந்திரவாதி என்பதுதான் பொருள் அப்போது பவுல் என்னும் சவுல் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு அவனை உற்று பார்த்து அனைத்து வஞ்சகத்திற்கும் உறைவிடம் ஆனவனே பழி வாங்கும் எதற்கும் அஞ்சாதவனே அழகையின் மகனே நீதி நேர்மை அனைத்திற்கும் பகைவனே ஆண்டவரின் நேரிய வழியிலிருந்து திசை திருப்புவதை நிறுத்த மாட்டாயோ இதோ இப்போதே ஆண்டவரது தண்டனை உன்மேல் வரப்போகிறது குறிப்பிட்ட காலம் வரை நீ பார்வையற்றவனாய் இருப்பாய் கதிரவனை மாட்டாய் என்றார் உடனே அவன் பார்வை மங்கியது இருள் சூழ்ந்தது அவன் தன்னை கைப்பிடித்து நடத்துவதற்கு ஆள் தேடினான் நடந்ததை கண்ட ஆட்சியாளர் ஆண்டவரின் போதனையை பற்றி வியப்பில் ஆழ்ந்தவராய் அவர் மீது நம்பிக்கை கொண்டார் பின்பு பவுலும் அவரோ அவரோடு இருந்தவர்களும் பாப்போவிலிருந்து கப்பலேறி பம்பிலியாவில் உள்ள பெருகை நகருக்கு வந்தார்கள் அங்கே யோவான் அவர்களை விட்டு அகன்று எருசலேமுக்கு திரும்பினார் அவர்கள் பெருகையிலிருந்து புறப்பட்டுச் சென்று பிசிதியாவில் உள்ள அந்தியோக்கியாவை அடைந்தார்கள் ஓய்வு நாளன்று அவர்கள் தொழுகை கூடத்திற்கு சென்று அங்கு அமர்ந்திருந்தார்கள் திருச்சட்டமும் இறைவாக்கினர் நூல்களும் வாசித்து முடித்த பின் தொழுகை கூட தலைவர்கள் அவர்களிடம் ஆள் அனுப்பி சகோதரரே உங்களுள் யாராவது மக்களுக்கு அறிவுரை கூறுவதா இருந்தால் கூறலாம் என்று கேட்டுக்கொண்டார்கள் அப்போது பவுல் எழுந்து கையால் சைகை காட்டிவிட்டு கூறியது இஸ்ரேல் மக்களே கடவுளுக்கு அஞ்சு கேளுங்கள் இந்த இஸ்ரேல் மக்களின் கடவுள் நம்முடைய மூதாதையரை தேர்ந்தெடுத்தார் அவர்கள் எகிப்து நாட்டில் அந்நியர்களாக தங்கியிருந்த போது அவர்களை ஒரு பெரிய மக்களிடம் ஆக்கினார் பின்பு அவர் தம் தோல் வலிமையை காட்டி அவர்களை அந்த நாட்டை விட்டு வெளியே அழைத்து கொண்டு வந்தார் நாற்பது ஆண்டு காலமாய் பாலை நிலத்தில் அவர்களிடம் மிகுந்த பொறுமை காட்டினார் பிறகு கானா நாட்டின் மீது ஏழு மக்களினங்களை அழித்து அவர்கள் நாட்டை இவர்களுக்கு ஏற குறைய ஐம்பது ஆண்டுகள் உரிமை சொத்தாக அளித்தார் அதன் பின்பு இறைவாக்கினர் சாமுவேலின் காலம் வரை அவர்களுக்கு நீதி தலைவர்களை அளித்தார் பின்பு அவர்கள் தங்களுக்கு ஓர் அரசர் வேண்டும் என்று கேட்டார்கள் கடவுள் கீசு என்பவரின் மகனான சவுல் என்பவரை அவர்களுக்கு அரசராக கொடுத்தார் குலத்தினர் குலத்தினராகிய அவர் நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செலுத்தினார் பின்பு கடவுள் அவரை நீக்கிவிட்டு தாவீதை அவர்களுக்கு அரசராக ஏற்படுத்தினார் அவரை குறித்து ஈசாயின் மகனான தாவீதை என் இதயத்துக்கு உகந்தவனாக கண்டேன் என் விருப்பம் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுவான் என்று சான்று பகர்ந்தார் தாம் அளித்த வாக்குறுதியின்படி கடவுள் அவருடைய வழிமரபிலிருந்தே இஸ்ரேலுக்கு இயேசு என்னும் மீட்பர் தோன்ற செய்தார் அவருடைய வருகைக்கு முன்பே யோவான் மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் பறைசாற்றி வந்தார் யோவான் தம் வாழ்க்கை என்னும் ஓட்டத்தை முடிக்கும் தருவாயில் நான் யார் என நீங்கள் நினைக்கிறீர்களோ அவர் அல்ல நான் இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார் அவருடைய மிதியடிகளை அவிழ்க்கவும் எனக்கு தகுதி இல்லை என்று கூறினார் சகோதரரே ஆபிரகாமின் வழிவந்த மக்களே இங்கு இருப்போருள் கடவுளுக்கு அஞ்சி நடப்போரே இந்த மீட்பு செய்தி நமக்கு தான் அனுப்பப்பட்டுள்ளது எருசலேமில் குடியிருக்கும் மக்களும் அவர்களுடைய தலைவர்களும் அம்மீட்பரை அறியவில்லை ஓய்வு நாள்தோறும் வாசிக்கப்படும் இறைவாக்கினர்களின் வார்த்தைகளை கேட்டும் அவற்றை புரிந்து கொள்ளவில்லை ஆயினும் அவருக்கு அவர்கள் தீர்ப்பளித்த போது அவ்வார்த்தைகள் நிறைவேறின சாவுக்குரிய காரணம் எதுவும் அவரிடம் இல்லாதிருந்தும் அவரை கொல்ல அவர்கள் பிளாத்திடம் கேட்டார்கள் மறைநூலில் நூலில் அவரை பற்றி எழுதியுள்ள அனைத்தையும் அவர்கள் செய்து முடித்தார்கள் பின்பு அவரை சிலுவையில் இருந்து இறக்கி கல்லறையில் வைத்தார்கள் ஆனால் இறந்த அவரை கடவுள் உயிரோடு எழுப்பினார் அவர் இருந்து தம்முடன் எரிசலே வந்தவர்களுக்கு பல நாட்கள் தோன்றினார் அவர்கள் இப்போது அவர்தம் சாட்சிகளாக மக்கள் முன் விளங்குகின்றார்கள் இயேசுவை கடவுள் உயிர்த்தல செய்ததன் வழியாக மூதாதையருக்கு அளித்த வாக்குறுதியை அவர்கள் பிள்ளைகளாகிய நமக்கென நிறைவேற்றினார் இதுவே நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கும் நற்செய்தி இதுபற்றி இரண்டாம் திருப்பாடலில் நீரே என் மகன் இன்று நான் உம்மை ஈன்றெடுத்தேன் என்று எழுதப்பட்டுள்ளது மேலும் இறந்த அவர் இனி ஒருபோதும் அழிவுக்குட்படாதபடி கடவுள் அவரை உயிர்த்தல செய்தார் இது பற்றிதான் நான் தாவிதுக்கு அருளிய தூய மாறாத வாக்குறுதிகளை உங்களுக்கும் தருகிறேன் தருவேன் என்றும் கூறியிருக்கிறார் எனவே இன்னொரு இடத்தில் அவர் உன் தூயவரை படுகுழியை காண என்றும் சொல்லி இருக்கிறார் ஏனென்றால் தாவீது தம் காலத்து மக்களிடையே கடவுளின் திட்டத்தை நிறைவேற்றி அவர் தம் மூதாதையருடன் சேர்க்கப்பட்டார் இவ்வாறு அழிவுக்குள்ளானார் ஆனால் கடவுளால் எழுதப்பட்டவரோ அழிவு அழிவுக்கு உட்பட்டவர் அல்ல எனவே சகோதரரே ஆனால் கடவுளால் உட்படவில்லை எனவே சகோதரரே இது உங்களுக்கு தெரிந்திருக்கட்டும் இவர் வழியாகவே உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டு என அறிவிக்கப்படுகிறது மோசேயின் திருச்சட்டத்தால் உங்களை எந்த பாவத்திலிருந்தும் விடுவிக்க முடியாது ஆனால் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் இவர் வழியாக விடுவிக்கப்படுகின்றனர் ஆகவே இழிவுபடுத்துவோரே கவனியுங்கள் வியப்புறங்கள் ஒளிந்து போங்கள் ஏனெனில் உங்கள் வாழ்நாளில் நான் செயல் ஒன்றை செய்திடுவேன் யார் விளக்கி சொன்னாலும் நீங்கள் அதை நம்ப மாட்டீர்கள் என்று இறைவாக்கினர் நூலில் கூறியிருப்பது உங்களுக்கு நேரிடாதபடி பார்த்து கொள்ளுங்கள் அவர்கள் வெளியே சென்ற போது அடுத்த ஓய்வு நாளிலும் பற்றி தங்களோடு பேசும்படி மக்கள் அவர்களை வேண்டினர் தொழுகை கூடத்தில் இருந்தோர் கலைந்து சென்ற போது பல யூதர்களும் யூதம் தழுவி கடவுளை வழிபட்டவர்களும் பவுலையும் பர்ணபாவையும் பின்தொடர்ந்தார்கள் இவ்விருவரும் அவர்களோடு பேசி கடவுளின் அருளில் நிலைத்திருக்கும்படி அவர்களை அடுத்து வந்த நாளில் ஆண்டவரின் வார்த்தையை நகரத்தார் அனைவரும் கூடி வந்தனர் மக்கள் திரளை கண்ட யூதர்கள் பொறாமையால் நிறைந்து பவுல் கூறியதை எதிர்த்து பேசி அவரை பழித்துரைத்தார்கள் பவுலும் பர்ணபாவும் துணிவுடன் கடவுளின் வார்த்தையை உங்களுக்குத்தான் முதலில் அறிவிக்க வேண்டியிருந்தது ஆனால் நீங்கள் அதனை உதறி தள்ளி நிலை வாழ்வுக்கு என்று உங்களுக்கு நீங்களே தீர்ப்பளித்துக் கொண்டீர்கள் எனவே நாங்கள் பிற இனத்தாரிடம் செல்லுகிறோம் ஏனென்றால் உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உங்களை வேற்றி ஒளியாக ஏற்படுத்துவேன் ஆண்டவர் எங்களுக்கு கட்டளையிட்டுள்ளார் என்று எடுத்து கூறினார்கள் இதை கேட்ட பிற இனத்தார் மகிழ்ச்சி அடைந்தனர் ஆண்டவரின் வார்த்தையை போற்றி புகழ்ந்தனர் நிலை வாழ்வுக்காக குறிக்கப்பட்டோர் அனைவரும் நம்பிக்கை கொண்டனர் அப்பகுதி எங்கும் ஆண்டவரின் வார்த்தை பரவியது ஆனால் யூதர்கள் கடவுளை வழிபட்டு வந்த மதிப்பிற்குரிய பெண்களையும் நகரின் முதன்மை குடிமக்களையும் தூண்டிவிட்டு பவுலையும் பர்ணபாவையும் இன்னலுக்குள்ளாக்கி அவர்களை தங்களது நாட்டிலிருந்து துரத்திவிட்டார்கள் துரத்தி விட்டார்கள் அவர்கள் தங்கள் கால்களில் படிந்திருந்த தூசியை அவர்களுக்கு எதிராக உதறிவிட்டு இக்கோனியாவுக்கு சென்றார்கள் சீடர்களோ தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு மகிழ்ச்சியில் திளைத்திருந்தார்கள் ஆண்டவரின் அருள் வாக்கு